சட்னி அரைக்க போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். இந்த இப்போ உப்புமா செய்கிறனால உப்புமாவுக்கு தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கு தான் இப்போ சட்னி அரைக்க போகிறேன். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடலை பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு இருக்கும், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது கொஞ்சம் செவக்கட்டும். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஓரளவு செவந்திருக்கு. இப்போ நாலு மிளகாய், வரமிளகாய் நாலு, இதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லேசாக செவக்கட்டும். இப்போ வறுத்த வேர்க்கடலை இது வறுத்து வச்சது அதை அப்படியே போட்டுக்கணும். ஒரு கப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா இது ஒரு கப்பு வேர்க்கடலை போட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். ஒரு கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கால் மூடி இருக்கும் தேங்காய். இதுவும் இது எண்ணெயிலே வ செவக்கட்டும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சா ஈவினிங் எடுத்து வச்சிங்கன்னா கூட கெடாது. எண்ணெயில் வதக்கிறப்போ தேங்காய் கெடாது. அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா கெட்டுடும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் செவக்கட்டும். இது வறுக்கிறதுல தான் சட்னி நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டே வராங்க, நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே எடுத்து அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் அந்த சட்னி, சூப்பராக இருக்கும் சட்னி. இப்போ செவந்துருச்சு நல்லா. இதை பாருங்கள், நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே மிக்சியில் போடுங்க. ஆறத்துக்கு முன்னாடி போட்டு அரைச்சிங்கன்னா மேலே தெரிச்சிடும். அதனால் நல்லா ஆறட்டுன்ட்டு மிக்சியில் போடு. பாருங்கள், மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா இந்த பருப்பெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் ஜீரண சக்தியாகவும் நல்லாவும் இருக்கும் சட்னி. இப்போ இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றியே கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பொடி பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இது கிண்ணத்தில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம்.
இதை பாருங்கள், அரைச்சது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். செவக்கட்டும் உளுத்தம்பருப்பு. கடுகு பொரியுது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை சட்னியில் ஊற்றிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.